Hi friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா மல்லி செடியை எப்படியெல்லாம் வந்து ரீபாட் பண்ணணும், அதை எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணால் நமக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும், ஸோ அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ செம்ம சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ரோஜா மல்லி செடி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ பிளான்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும், பூக்கள் நிறைய பூக்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ரோஜா மல்லிப்பூ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலேயே ஒரே பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா எத்தனை மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இது மொட்டு பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இது ரோஜா மல்லிப்பூவா இல்லை நார்மல் ஃப்ளவரா அப்படிங்கிறது. ஸோ இதோட லீவ்ஸுமே வந்து மற்ற மல்லி செடிகளோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்ல தடிமனாக இருக்கும், பார்க்கவே லீவ்ஸ் எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை வச்சும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதெல்லாம் எப்படி ரீபாட் பண்ணணும். ஸோ பொதுவாக ஜாஸ்மின் வெரைட்டினாவே ஒரு பிளான்ட்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் எல்லா பிளான்ட்டுக்குமே வந்து நம்ம கரெக்டாக பொருந்தும், ஓகேங்களா? ஸோ இந்த ரோஜா மல்லி செடியை நம்ம ரீபாட் பண்ணும்போது என்னென்ன மண் கலவைகள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பங்கு செம்மண், 2 பங்கு கொக்கோபீட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 பங்கு தொழு உரம், நெக்ஸ்ட்டு 1 பங்கு வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வேப்பம் புண்ணாக்கு. இதெல்லாம் கலந்து ஒரு மண்கலவை ரெடி பண்ணி ஒரு 2 நாள் நம்ம வந்து பதப்படுத்தி வச்சிருந்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த பிளான்ட்டு நீங்கள் நேரில் எங்கேயாவது வாங்கினாலும் சரி, இல்லை நர்சரியில் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த பிளான்ட்டு வாங்கி ஒரு 2 டேஸ்க்கு உங்கள் வீட்டில் நிழலில் வச்சுருந்து ஸோ அதோட உங்களோட கிளைமேட்டுக்கும் உங்களோட தண்ணிக்கும் செட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு 2-3 டேஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த 2-3 டேஸ்லேயே வந்து மண் கலவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாட்லேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ இல்லை நீங்கள் கீழே தரையில் நடுறது அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ எனக்கு பிளேஸ் இல்லை, நான் டெரஸ் கார்டனில் வளர்க்க போகிறேன் இல்லை பாட்டில் வளர்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பாட் சூஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் பெரிய பாட்டாகவே சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 14 இன்ச்சு 12 இன்ச்சு பாட்க்கு மேலே சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரமாக சீக்கிரம் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு க்ரோத் வந்துடும். ரோஜா மல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் வளர்த்திங்கனாவே உங்களுக்கு வந்து நல்ல சீக்கிரமாக நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி அதாவது செம்மண் வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லி செடிக்கு செம்மண்ணும் தொழு உரமும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த 2 நாள் நீங்கள் வந்து நிழலில் ரீபாட் பண்ணி வச்சுருந்து 3வது நாள் வந்து செமி ஷேடில் வச்சு ஒரு 4 நாள் 5 நாள் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல சன்லைட்டில் வச்சுக்கலாம். மல்லி செடிக்கு செம்மண் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி சூரிய வெளிச்சமும் ரொம்ப பிடிக்கும். ஸோ எந்த அளவுக்கு சன்லைட், ஒரு 8 மணி நேரம் சன்லைட் படுது அப்படின்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் நிறைய துளிர்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஒரு ரொம்ப பிடிச்சது மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சன்லைட்டும் செம்மண்ணும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தொழு உரங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல பூக்கள் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொடுங்க. இது வந்து நல்லா செட் ஆகிற வரைக்கும் நிறைய தண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மந்த் ஆயிடுச்சுன்னா ஒரு மீடியமான அளவு தண்ணி கொடுத்தா போதும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுத்தா போதும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா மார்னிங் ஈவினிங் 2 டைமும் நீங்கள் தண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மல்லி செடிகளுக்கு, நல்ல வளர்ந்த மல்லி செடிகளுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி அந்த மண் வந்து கீழே இருக்கிற மண் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி கொடுத்தா போதும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக வளர ஆரம்பிச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு இதோட மொட்டுக்களே பார்க்கும்போது நல்ல பெரிய மொட்டாக தெரியுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளவர்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இந்த ஒரு பூவை நம்ம தலையில் வச்சோன்னாவே நமக்கு நல்ல அழகாக இருக்கும் பார்க்கவே. ரோஸ் மாதிரி ஒயிட் கலர் ரோஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒயிட் கலர் பட்டன் ரோஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சைஸில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 10 அடுக்கு இருக்கும். 10 அடுக்கு மல்லி, ரோஜா மல்லி, ராஜா மல்லி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஓகே, இது நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நானும் வச்சுருக்கேன் செடி, ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரே பூ தான் பூக்குது. ஸோ அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ எந்த ஒரு மல்லி செடியுமே பூக்கள் பூத்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னா கவாத்து பண்ணி விடணும். அப்பப்போ வந்து நீங்கள் கவாத்து, இந்த பூக்கள்லாம் இருக்குது இப்போ. ஸோ இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ சீசனாக இருக்குங்கிறதுனால ஃப்ளவர்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஃப்ளவர்ஸ் சீசன் முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா கவாத்து பண்ணி விட்டீங்க அப்படின்னா நிறைய அப்படியே புஷ்ஷியாக வரும் பிளான்ட்டு, நல்ல நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஸோ கவாத்து பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கவாத்து பண்ணி விட்டு நம்ம நல்ல ஒரு தொழு உரங்கள் கொடுக்கலாம். தொழு உரம் கொடுக்கலாம், இல்லை ஆர்கானிக் இன்ஆர்கானிக் எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் தொழு உரம் கொடுத்தது பெஸ்ட்டு. நீங்கள் மாட்டு தொழு உரம் கொடுக்கலாம், இல்லை வெர்மி கம்போஸ்ட் கொடுக்கலாம், மீன் அமிலம் கொடுக்கலாம், நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். ஒரு 10 டேஸ் கேப் விட்டு கேப் விட்டு கொடுங்க, மாற்றி மாற்றி கொடுங்க எந்த உரம் கொடுத்தாலுமே. ஒரு டைம் வந்து நீங்கள் மாட்டு தொழு உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த 10 நாள் கழித்து நீங்கள் வந்து மீன் அமிலம் கொடுக்கலாம், இல்லை பழச்சாறு கரைசல் கொடுக்கலாம். அது மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். என்னோடய செடியில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னீங்கன்னா, இப்போ சம்மர் சீசனில் பூச்சி தாக்குதல் அதிகமாக வராது. ஸோ மழை காலங்களில் வரும். ஸோ அப்போ பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணலான்னு கேட்டால், வேப்பம் புண்ணாக்கு கரைசல் இல்லை வேப்ப எண்ணெய் கரைசல் கொடுக்கலாம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக பிளான்ட் வரதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பழக்கிறோமோ, அதாவது நம்ம ஆர்கானிக் கொடுக்குறோன்னா ஆர்கானிக்கே கொடுக்கலாம்.
இந்த மாதிரி இருக்கும்.
இல்லை இன்ஆர்கானிக் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்ஆர்கானிக்கே கொடுக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ ஈஸியாக இந்த ரோஜா மல்லி செடிகளை வளர்க்கலாம். இல்லை எனக்கு வந்து சன்லைட் வந்து அதிகமாக படாது, நான் என்ன செய்கிறது, நீங்கள் நல்லா சன்லைட்டில் வைக்க சொன்னீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை நீங்கள் செமி ஷேடில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரமாவது ஸ்ட்ரெயிட்டாக அந்த சன்லைட் படுற மாதிரியான ஒரு இடத்துல தான் வைக்கணும். நீங்கள் நிழலில் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பூ வராது. இதெல்லாமும் ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சன்லைட்டில் வச்சு நல்லா தண்ணி கொடுத்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க பிளான்ட்டுக்கு. ஃபுட்டு மீன்ஸ் உரங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பராக ஹெல்த்தியாக நல்லா பெருசு பெருசாக பூக்கள் வந்து பூக்கும். எந்த ஒரு மல்லி செடியாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டிப்பாக உரங்கள் கொடுக்கணும். கண்டிப்பாக அதை மெயின்டைன் பண்ணால் சூப்பராக வரும். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த